மதுரையில் PTR- முக்கியத்துவம், அமைச்சர் மூர்த்திக்கு ஆப்பு, அதிரடி காட்டும் முதல்வர். இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கும் நிலையில் அமைச்சரவையில் திடீர் மாற்றங்கள் நிலவ இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 2021 திமுக ஆட்சி அமைந்தது முதல்வருக்கு அடுத்த நிலையில் இருந்து பார்க்கப்பட்டவர் அப்போது நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan. மேலும் திமுக அமைச்சர்களின் அறிவார்ந்த அமைச்சராக தமிழக மக்களால் பார்க்கப்பட்டவர் PTR. இந்த நிலையில் நிதி அமைச்சராக இருந்த PTR பேசியதாக வெளியான ஒரு ஆடியோ மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. அப்போது கூட PTR பேசியிருப்பது சரிதானே என்று மக்கள் மத்தியில் PTRக்கு ஆதரவு இருந்தது. ஆனால் அந்த சர்ச்சை ஆடியோவுக்கு பின்பு PTR கைவசம் இருந்த நிதித்துறை பறிக்கப்பட்டு IT துறை கொடுக்கப்பட்டது. இந்த செயல் மக்கள் மத்தியில் திமுகவுக்கு அவப்பெயரைத்தான் பெற்றுத்தந்தது. ஒரு திறமையான நேர்மையான அமைச்சர் PTR அவரிடம் இருந்து நிதித்துறையை பறித்து டம்மியான அமைச்சர் கொடுத்து ஓரம் கட்டி உள்ளது திமுக. அப்படியானால் திமுக அமைச்சரவையில் நேர்மையாக செயல்பட்டால் இதுதான் தண்டனையா என்கிற விமர்சனம் திமுக தலைமையை நோக்கி சென்றது. மேலும் நிதி அமைச்சராக PTR இருக்கும் வரை மதுரையில் அவருக்கென ஒரு செல்வாக்கு திமுகவினர் மத்தியில் இருந்தது. குறிப்பாக மதுரை திமுகவில் மூர்த்தி, PTR என இரண்டு அமைச்சர்களுக்கும் இடையில் அரசியல் ரீதியாக யார் பெரிய ஆள் என்கிற போட்டியில் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த புதிதில் PTR கை மதுரை திமுகவில் ஓங்கி இருந்தது. ஆனால் அவரிடம் நிதி அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட பின்பு மதுரையில் அமைச்சர் மூர்த்தி கை ஓங்கியது. மெல்ல மெல்ல PTR Madurai திமுகவில் இருந்து ஓரம் கட்டப்பட்டு வந்தார். மேலும் மதுரை திமுகவினர் அமைச்சர் மூர்த்தி பின்னால் அணி திரண்டனர். இந்த நிலையில் தற்போது தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளில் அடுத்தடுத்து திமுக அமைச்சர்கள் சிக்கி வரும் நிலையில், குறிப்பாக அடுத்தடுத்து அமலாக்கத்துறை வலையில் ஒவ்வொரு அமைச்சரும் சிக்கி வரும் நிலையில் திமுக தலைமைக்கு அமைச்சர் PTR அருமை தற்பொழுதுதான் புரிய வந்திருக்கிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். PTR போன்ற நேர்மையான அமைச்சரை ஓரம் கட்டியதன் விளைவுதான் இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு காரணம் என பொதுமக்களும் திமுக தலைமையை நோக்கி விமர்சனம் செய்ய தொடங்கினார்கள். மேலும் சட்டசபையில் தனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பது போன்று சட்டசபையில் PTR தன்னுடைய அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தார். PTRஇன் இந்த சட்டசபை பேச்சுக்கு பின் PTR மீது முதல்வர் கோபப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் PTRக்கு முதல்வர் அட்வைஸ் செய்து அவருக்கு அதிகாரமிக்க பதவியை வழங்க முன் வந்திருக்கிறார். அந்த வகையில் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்ய இருப்பதால் அவர் வகித்து வரும் மின்சாரத்துறையை PTR கைவசம் கொடுக்க இருக்கிறார் முதல்வர் MK Stalin. இந்த நிலையில் மீண்டும் திமுகவில் PTRக்கு முக்கியத்துவம் கொடுக்க திமுக தலைமை முன்வந்துள்ள நிலையில் மதுரையில் அமைச்சர் மூர்த்தி மீது அதிருப்தியில் இருக்கும் திமுகவினர் அமைச்சர் PTR பின்னால் அணிவகுக்க தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் மீண்டும் அமைச்சர் PTR கை மதுரை திமுகவில் ஓங்க இருக்கும் நிலையில் இது மதுரையில் திமுகவில் அமைச்சர் மூர்த்திக்கு ஆப்பு வைப்பது போன்று அமைந்துவிட்டது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.